வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். உங்களுடைய ஆதரவுக்கு மிக்க நன்றி. தொடர்ந்து உங்களுடைய ஆதரவுகளை கொடுத்துட்டு வாங்க. அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
இருந்தது. நாட்கள் மிக அழகாக பறந்தன. திருமணத்திற்கு பிறகான வாழ்க்கையை ரசித்து அனுபவித்தனர் கௌதமும் சுமித்ராவும். காலையில் எழுந்து சமையல் செய்து குளித்து கிளம்பி இடையிடையே கௌதமின் சீண்டல்களையும் காதல் விளையாட்டுகளையும் சமாளித்து அவனையும் கிளப்பிவிட்டு திவ்யாவையும் கல்லூரிக்கு அனுப்பிவிட்டு கணவனும் மனைவியும் ஒன்றாக அலுவலகத்திற்கு கிளம்புவர். வேலைக்கு வருவது உன் இஷ்டம் என்று கூறிவிட்டான் கௌதம். அவள்தான் வீட்டில் சும்மா இருப்பதற்கு போர் அடிக்கிறது என்று வேலைக்கு கிளம்பிவிட்டாள். மாலை எப்பொழுதும் போல் சுமித்ரா வேலை முடிந்து வீட்டிற்கு திரும்பி விடுவாள். இவள் வீட்டிற்கு வரும்போது திவ்யாவும் கல்லூரி முடிந்து வந்து விடுவாள். திவ்யாவிடம் அரட்டை அடித்தபடி வீட்டை ஒதுக்குவது, பாத்திரங்களை துலக்குவது, அடுத்த நாளிற்கு தேவையான காய்கறிகளை நறுக்கி வைப்பது என ஒவ்வொரு வேலையாக முடித்து விடுவாள் சுமித்ரா. உதவிக்கு வரும் திவ்யாவை வேண்டாம் என்று பிடிவாதமாக மறுத்து விடுவாள். இவ்வளவு நாள் நீதானே செய்த, இனி நான் செய்கிறேன், நீ உட்கார்ந்து வேடிக்கை பாரு. அதுவும் இல்லாம நாளைக்கு கல்யாணத்துக்கு பிறகு போற இடத்துல நீதானே எல்லாத்தையும் செய்தாகணும். அது வரைக்கும் அம்மா வீட்டில் ஜாலியா ரெஸ்ட் எடு, புன்னகை முகமாய் கூறியபடி மறுத்து விடுவாள். திவ்யாவிற்கு நெகிழ்ச்சியில் கண்ணீரே வந்துவிடும். தன்னை ஒரு குழந்தையைப் போல் பார்த்து கொள்ளும் சுமித்ராவின் பின்னாலேயே அண்ணி அண்ணி என்று சுற்றி கொண்டிருப்பாள். கௌதம் கூட கிண்டல் செய்வான். உங்க அண்ணி உன்னை மடியில படுக்க வச்சு சோறு ஊட்டாதது ஒண்ணுதான் குறை. கிண்டலாக கூறினாலும் அவன் பார்வை காதலுடன் மனைவியை வருடும். அவனுக்கு சற்றும் குறையாத காதல் பார்வையை அவனை நோக்கி வீசி வைப்பாள் அவனுடைய காதல் கண்மணி. ஆதித்யன் நித்திலாவை பற்றி சொல்லவே வேண்டியதில்லை. சிறு சிறு ஊடல்களும் செல்ல செல்ல பிடிவாதங்களும் குட்டி குட்டி மோதல்களும் அவர்களது காதலை அழகாக்கி கொண்டிருந்தன. அன்று அமெரிக்க ப்ராஜெக்ட் சம்பந்தமான ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுவதற்காக அமெரிக்க நிறுவனம் சார்பாக 3 டைரக்டர்கள் சென்னை வந்திருந்தனர். அவர்களை வரவேற்பதற்காக ஆதித்யனும் நித்திலாவும் ஏர்போர்ட்டில் காத்திருந்தனர். எங்கே ஆது, இன்னும் அவங்களை காணோம்? தன் அருகில் அமர்ந்து மொபைலில் எதையோ முக்கியமான விஷயத்தை பார்த்து கொண்டிருந்தவனை பிராண்டிக் கொண்டே அமர்ந்திருந்தாள் நித்திலா. வந்துடுவாங்க பேபி, ஃப்ளைட் டிலேன்னு இப்போதானே இன்ஃபார்ம் பண்ணினாங்க, இன்னும் அரை மணி நேரத்தில் வந்துடுவாங்க. தன் மொபைலிலிருந்து பார்வையை உயர்த்தாமலேயே கூறினான் ஆதித்யன். சிறிது நேரம் அமைதியாக அமர்ந்திருந்தவள் மீண்டும் ஆரம்பித்தாள். எப்போ அது அவங்க வருவாங்க, எனக்கு போர் அடிக்குது. அவன் கையை சுரண்டினாள் அவள். வருவாங்கடி, கொஞ்ச நேரம் அமைதியா உட்கார மாட்டியா? என்னை போட்டு நச்சரிச்சுக்கிட்டே இருக்க. அவனே மொபைலில் தொழில் விஷயமாக எதையோ பார்த்து கொண்டிருந்தான். அவனிடம் சென்று நச்சரித்தால் அவன் என்ன செய்வான்? கிட்டத்தட்ட ஏர்போர்ட்டில் நுழைந்ததில் இருந்து அவள் இப்படித்தான் அவனை முரட்டிக்கொண்டே இருந்தாள். அவ்வளவு நேரம் பொறுமையாக பதிலளித்து கொண்டிருந்தவன் அப்பொழுதுதான் பொறுக்க முடியாமல் சிறு அதட்டல் போட்டான். உடனே அவனுடைய செல்ல பேபிக்கு மூக்கு வெடித்து விட்டது.
போடா, நீ மட்டும் வந்திருக்க வேண்டியதுதானே, என்னை எதுக்கு இங்கே கூட்டிட்டு வந்து கொட்டு கொட்டுன்னு உட்கார வச்சிருக்க? என் மொபைலையும் ஆஃபீஸில் வச்சுட்டு வந்துட்டேன். நீயும் என் கூட பேசாம மொபைலையே முறைச்சிக்கிட்டு உட்கார்ந்திருக்க. படபடவென பொரிய ஆரம்பித்தாள் நித்திலா. அவள் அப்படித்தான். ஆதித்யன் அவளை சிறு அதட்டல் கூட போடக்கூடாது என்பாள். சிறிதாக அவன் முகத்தை சுளித்துவிட்டால் போதும், உதட்டை பிதுக்கிக் கொண்டு மூக்கு விடைக்க முகத்தை தூக்கி வைத்துக் கொள்வாள். சரி சரி, என் பேபிக்கு கோபம் வந்துடுச்சா? ஒரு முக்கியமான விஷயம் பார்த்துட்டு இருந்தேன் பேபி. அவனை சமாதானப்படுத்தியபடியே போனை அணைத்தான் அவன். அவனுக்கு தெரியும் தன்னுடைய சிறு அதட்டலை கூட அவள் தாங்க மாட்டாள் என்று. எனவே முடிந்த அளவிற்கு பொறுமையாகத்தான் இருப்பான். ஆனால் அவனது செல்லக்குட்டிமா இல்லாத அழிச்சாட்டியம் எல்லாம் செய்து அவனது பொறுமைக்கு சோதனை வைத்து கொண்டே இருப்பாள். அப்படியிருந்தும் அவன் பொறுமையை இழுத்து பிடித்து அவளிடம் அமைதியாகத்தான் போவான். தன் கண்ணசைவிலேயே எதிரிகளை மிரட்டி அரள வைக்கும் அந்த அராஜகக்காரன் அந்த சிறு பெண்ணின் அழிச்சாட்டியத்திற்கு அடிபணிந்து பொறுமையை கடைபிடிப்பான். இப்பவே நீ என்னை இப்படி மிரட்டுற, என்னை கண்டுக்கவே மாட்டேங்கிற, சிறு பிள்ளையாய் அவள் குற்றம் சுமத்த, இல்லடா குட்டிமா, அத்தான் ஏதோ தெரியாம பேசிட்டேன், சாரிடா, விதவிதமாக பேசி அவளை சமாதானப்படுத்தினான் அவன். அப்பொழுதும் அவள் உம்மென்று அமர்ந்திருக்கவும், இந்தா என் மொபைல், உனக்கு பிடிச்ச ஆங்க்ரி பேர்ட்ஸ் கேம் விளையாடு என்று தன் மொபைலை நீட்டினான். இப்படித்தான் அவன் அவளை சமாதானப்படுத்துவான். சிறு குழந்தை போல் அவள் அடம் பிடிக்கும் போதெல்லாம் இப்படித்தான் மொபைலை நீட்டுவான். அவளும் சமர்த்தாய் தன் கோபத்தை தூக்கி எறிந்துவிட்டு மொபைலை வாங்கி விளையாட ஆரம்பித்து விடுவாள். அன்றும் எப்பொழுதும் போல் தன் கோபத்தை உதறிவிட்டு, ஹை thank you ஆது என்று குதூகலித்தபடி விளையாட ஆரம்பித்து விட்டாள். அவன் ஆதித்யன், மிக பெரும் தொழிலதிபன், ஒவ்வொரு நொடியையும் பணமாக்கும் வித்தகன். அப்படிப்பட்டவன் தொழில் சம்பந்தமாய் பார்த்து கொண்டிருந்த வேலையை மூட்டை கட்டி வைத்துவிட்டு ஆங்க்ரி பேர்ட்ஸ் விளையாடுவதற்காக அவளிடம் தன் மொபைலை கொடுத்துவிட்டு கையை கட்டிக்கொண்டு அமைதியாய் உட்கார்ந்திருந்தான். அவள் ஆங்க்ரி பேர்டில் மூழ்கியிருக்க, அவன் அவளின் குழந்தைத்தனத்தில் லயித்திருக்க, ஒரு வழியாக அவர்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த விமானம் தரையிறங்கி விட்டதற்கான அறிவிப்பு வந்தது. பயணிகள் ஒவ்வொருவராக வெளியே வர ஆரம்பிக்க அந்த மூவரையும் எதிர்பார்த்து ஆதித்யனும் நித்திலாவும் எழுந்து நின்றனர். அமெரிக்க மண்ணிற்கே உரிய வெள்ளை தோலுடனும் உயரத்துடனும் நடுத்தர வயதில் இரு ஆண்களும் ஆதித்யனின் வயதில் ஒரு வாலிபனும் இவர்களை நோக்கி வந்தனர். Hi young man, I'm Winston. ஆர்ப்பரிப்புடன் அந்த நடுத்தர வயதுக்காரர் ஆதித்யனுடன் கை குலுக்க, hello mister Winston, I'm Adityan கம்பீரமாக கை குலுக்கினான் ஆதித்யன். I'm John. மற்றொரு நடுத்தர வயதுக்காரர் தன்னை அறிமுகப்படுத்திக் கொள்ள, ஹாய் I'm Robert. அந்த இளைஞனும் ஆதித்யனுடன் கை குலுக்கினான். Welcome to India guys, and this is Nithila, my personal secretary. தன்னருகில் நின்றிருந்த நித்திலாவை ஆதித்யன் அறிமுகப்படுத்தி வைக்க, Wow beauty, nice to meet you. Robert சற்று ஆர்வத்துடன் அவளிடம் கை குலுக்குவதற்காக கையை நீட்ட அவன் விழிகளில் தெரிந்த அதீத ஆர்வத்தில் சற்று நிதானித்த நித்திலா வணக்கம் என்று கரம் குவித்தாள். ஹோ, தமிழ் கல்ச்சர். அதற்கும் புன்னகைத்தபடியே அவளைப் போலவே கரம் குவித்தவன் வானக்கம் என்று திக்கி திணறி உச்சரிக்க முயன்றான். முதலில் ராபர்ட்டின் ஆர்வத்தில் சற்று எரிச்சலடைந்த ஆதித்யன் பிறகு நித்திலாவின் செய்கையில் தனக்குத்தானே புன்னகைத்து கொண்டான். அதன் பிறகான உரையாடல்கள் அங்கு ஆங்கிலத்தில் இருந்தாலும் இங்கு தமிழில். ஓகே, let's go, உங்களுக்காக புக் பண்ணியிருக்கிற ரூம்க்கு போகலாம். ஃபர்ஸ்ட் நல்லா ரெஸ்ட் எடுங்க, இன்னைக்கு ஈவினிங் பில்டிங்ஸை பார்க்க போகலாம் என்றபடி தனது டிரைவருடன் அவர்களை ஒரு காரில் அனுப்பி வைத்தவன் நித்திலாவுடன் தனது காரில் அவர்களை பின்தொடர்ந்தான். ஹோட்டலுக்கு சென்று அவர்களுக்கான அறைகளை காட்டிவிட்டுத்தான் கிளம்பினான் ஆதித்யன். தி கிரேட் பிஸ்னஸ்மேன், இவ்வளவு தூரம் எங்களை welcome பண்ண வருவீங்கன்னு நினைக்கல ஜான் கூற, எங்க ஊருக்கு வந்திருக்கீங்க, நாங்க தானே பார்த்துக்கணும் சிறுமுறுவலோடு கூறினான் ஆதித்யன். அன்று மட்டுமல்ல, அவர்கள் அங்கு இருந்த 5 நாட்களும் ஆதித்யனும் நித்திலாவும் அவர்களுக்கு கட்டிடங்களை சுற்றி காண்பிப்பதிலிருந்து உணவு உண்பது வரை அவர்களுடன் தான் செலவழித்தனர். ஒவ்வொரு முறை நித்திலாவை பார்க்கும்போதும் ராபர்ட் பியூட்டி பியூட்டி என்று அழைத்து ஆதித்யனின் வயிறை எரிய வைத்தான். அவளும் அவ்வப்போது அவனிடம் சிரித்து பேசி ஆதித்யனின் காதில் புகை வர வைத்தாள். இந்த 5 நாட்களில் அனைவரும் ஒன்றாக சுத்தியதில் ஆதித்யன் பார்த்து பார்த்து அவளை கவனித்து கொண்டதில் இருந்த காதலையும் அக்கறையையும் அவர்கள் கண்டு கொண்டனர். அவன் செய்த ஒவ்வொரு சின்ன விஷயத்திலும் அவள் மீதான அக்கறை புலப்பட்டது. ஒப்பந்த பத்திரத்தில் கையெழுத்திட்டுவிட்டு புறப்படும் போது, கங்க்ராட்ஸ் மேன், உங்க அழகான காதலுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள், லவ்லி கப்புள் என்று பாராட்டிவிட்டுத்தான் விமானம் ஏறினர். ஆதித்யனின் கார் கோவை செல்லும் நெடுஞ்சாலையில் சீறி பாய்ந்து கொண்டிருந்தது. நீ இல்லாம 4 நாள் நான் எப்படிடி இருப்பேன்? அதோடு 18வது முறையாக நித்திலாவை பார்த்து அந்த கேள்வியை கேட்டு வைத்தான் ஆதித்யன். 4 நாள் தானே ஆது, கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ள அந்த 4 நாள் ஓடி போயிடும். அவளும் 19வது முறையாக அதே பதிலை கூறினாள். நந்தினிக்கு திருமணம் நிச்சயமாகி இருந்தது. இன்னும் 2 நாட்களில் கோவையில் அவளுக்கு திருமணம். அதில் கலந்து கொள்வதற்காக லீவ் வேண்டும் என்று கேட்டவளிடம் வழக்கம் போல் விடுமுறை அளிக்க மறுத்தான் ஆதித்யன். அவனிடம் கெஞ்சி கொஞ்சி அதட்டி உருட்டி ஒரு வழியாக 4 நாட்கள் விடுமுறை வாங்கியிருந்தாள். அதுவும் கோவை வரைக்கும் நான் தான் கொண்டு வந்து விடுவேன் என்ற ஆதித்யனின் கண்டிஷனோடு. இதோ இப்பொழுது கோவை பயணம் ஆரம்பமாகி இருந்தது. நாளை மறுநாள் தானே கல்யாணம். கல்யாணத்தன்னைக்கு காலையில போய் நின்னா ஆகாதா? நானே உன்னை கொண்டு போய் விடுறேன், ஓகேவா? இப்போ சென்னைக்கு காரை திருப்பட்டா? ஆர்வமுடன் வினவினான் ஆதித்யன். அது எதுக்கு இப்படி பிடிவாதம் பிடிக்கிறீங்க? நாலே நாள் நீங்க என்னை நினைச்சுக்கிட்டே இருப்பீங்களாம். நான் நந்துவுடைய கல்யாணத்தை முடிச்சுட்டு ஓடி வந்துடுவேன், சரியா? நீ போக வேண்டாம் பிடிவாதமாக தலையாட்டியபடி சாலையோர மரநிழலில் காரை நிறுத்திவிட்டான் ஆதித்யன்.
இதென்னடா வம்பா போச்சு, 2 நாளா போராடி நாக்கு வரல கத்தி பெர்மிஷன் வாங்கி வச்சிருக்கிறேன். இப்போ என்னடானா வேதாள முருங்கை மரம் ஏறின மாதிரி மறுபடியும் மரத்து மேலே ஏறி உட்கார்ந்திருக்கிறாரே. தனக்குள் புலம்பியபடியே அவனை நிமிர்ந்து பார்த்தாள். அவன் தன் உதடுகளை அழுந்த மூடியிருந்த விதமே அவனுடைய பிடிவாதத்தை பறைசாற்றியது. தலைமுடி கலைந்து நெற்றியில் படிந்திருக்க புருவம் சுருங்க சாலையை வெறித்து கொண்டு அமர்ந்திருந்தான் ஆதித்யன். ஆது அவள் அழைக்க அப்படியே அமர்ந்திருந்தான் அவன். என் செல்ல நாய்க்குட்டிக்கு என்ன பிடிவாதம்? அவன் முகவாயை பற்றி அவள் தன்னை நோக்கி திருப்ப சலித்தபடி அவள் கையை தட்டிவிட்டவன் மீண்டும் சாலையை வெறிக்க ஆரம்பித்தான். அவனை பார்க்கும் பொழுது அவளுக்கு ஒரு முரட்டு குழந்தையை பார்ப்பது போல்தான் இருந்தது. சரியான அராஜகக்காரன், என்னை ஊருக்கு அனுப்புறதுக்கு எவ்வளவு பிடிவாதம் பிடிக்கிறான் பாரு, செல்லமாக மனதிற்குள் திட்டிக் கொண்டவள் அவனை நெருங்கி அமர்ந்து அவன் தோளில் சாய்ந்து கொண்டாள். ஆது அவள் மெதுவாக அழைக்க போடி முறைத்து கொண்டான் அவன். நான் நந்துவுடைய கல்யாணத்துக்காக மட்டும் ஊருக்கு போகல, நம்ம கல்யாணத்தை பற்றி பேசுறதுக்காகவும் தான் போறேன். இந்த விஷயம் அவனுக்கு புதிது. எனவே தனது பிடிவாதத்தை சிறிது தளர்த்தியவனாய், என்னடி சொல்ற என்றான். நம்ம விஷயத்தை பற்றி அம்மா அப்பா கிட்ட சொல்லிடலாம்னு இருக்கேன். இன்னும் எவ்வளவு நாள்தான் மறைக்கிறது? நான் வரும்போது ஒரு முடிவோட தான் வருவேன். அவள் கூறவும் பட்டென்று அவளை நிமிர்ந்து பார்த்தவன், நீ மட்டும் தனியா இந்த நிலைமையை ஃபேஸ் பண்ண வேண்டாம், நானும் உன் கூட வர்றேன். உன் பேரண்ட்ஸ் கிட்ட நான் பேசுறேன். அவனது ஆண்மையின் தைரியத்தில் அவளது மனம் கர்வம் கொண்டது. இவன் என்னுடையவன், எந்த சூழ்நிலையிலும் என்னை தனியாக விடமாட்டான். அவன் காதல் தந்த பெருமையோடு அவனை நோக்கியவள், வேண்டாம் ஆது என்று மறுத்தாள். அவளது மறுத்தலில் அவனுக்கு கோபம் வந்தது. ஏன்? கூர்மையான பார்வையுடன் உருமினான். அந்த உரிமையான கோபத்திலும் அவளின் கன்னி மனது தொலைந்துதான் போனது. அவனது மீசையை பிடித்து தன் இரு கைகளாலும் செல்லமாக இழுத்தவள், ஷப்பா, உடனே துளைக்கிற பார்வையை பார்க்க ஆரம்பிச்சிடுவீங்களே. நான் எதுக்கு சொல்றேன்னா, நான் காதலிக்கிற விஷயமே என் அம்மா அப்பாவுக்கு அதிர்ச்சியாகத்தான் இருக்கும். இதுல நீங்களும் வந்து அவங்க முன்னாடி நின்னா அவங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும். நம்ம விஷயம் என் மூலமா தெரிய வர்றதுதான் சரி, பொறுமையாக எடுத்து கூறினாள் அவள். அவங்களுக்கு ஒரு மாதிரி இருக்குமா இல்ல உனக்கா? மீண்டும் அதே துளைக்கும் பார்வை. அவனது கேள்வியில் அவள் தன் உதட்டை கடித்து கொண்டாள். உண்மைதானே, என்னதான் அவனுடைய காதலில் சுகமாய் மூழ்கி போனாலும் அவள் மனதின் ஒரு மூலையில் அரித்து கொண்டிருக்கும் குற்ற உணர்வை அவளால் தடுக்க முடியவில்லையே. ப்ளீஸ் ஆது, இந்த விஷயத்தை என் போக்கில் விட்டுருங்களேன். அவள் பார்வையில் தெரிந்த இரைஞ்சலில் அவன் தன் பிடிவாதத்தை கைவிட்டான்.
சரி, உன்னிஷ்டம். ஆனால் உன்னை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. உன்னை உனக்காக கூட விட்டுத்தர நான் தயாரா இல்லை. அண்டர்ஸ்டாண்ட்? அவள் விழிகளுக்குள் ஆழ பார்வை பார்த்தபடி அழுத்தமான குரலில் உரைத்தவன் காரை கிளப்பினான். ஒருவேளை அதுதான் அவன் செய்த தவறோ? அவள் இஷ்டம் என்று விட்டு கொடுக்காமல் எப்பொழுதும் போல் பிடிவாதமாக இருந்திருக்க வேண்டுமோ? காதலின் விளையாட்டை யார்தான் அறிவார்? அவனுடைய அந்த குரல் எப்பொழுதும் போல் அப்பொழுதும் நித்திலாவின் அடிவயிற்றை ஜில்லிடத்தான் செய்தது. ஆனால் அந்த பயத்தையும் காதல் கொண்ட மனம் வரவேற்றதுதான் விந்தையிலும் விந்தை. சிறிது நேர அமைதிக்கு பிறகு அவளே ஆரம்பித்தாள். இப்போ எதுக்கு உம்முன்னு முகத்தை வச்சிருக்கீங்க? அவனது விலகலை தாங்க முடியாமல் எரிந்து விழுந்தாள் அவள். என் முகம் நான் உம்முன்னு வச்சிருக்கிறேன், உனக்கென்னடி வந்துச்சு? வல்லென்று கடித்தான் அவன். அவளை பிரிந்து 4 நாட்கள் இருக்க வேண்டுமே என்ற கடுப்பு அவனுக்கு. நான் மட்டும் உங்களை பிரிஞ்சு சந்தோஷமாகவா இருக்க போகிறேன்? உங்களுடைய பிரிவு எனக்கும் தான் வேதனையை தரும். அதை புரிஞ்சுக்காம இப்படி முகத்தை தூக்கி வச்சுக்கிட்டு என் மேலே எரிஞ்சு விழறீங்க. நானும் தான் உங்களை காதலிக்கிறேன் ஆது. உங்க மீதான என்னுடைய தேடலும் அதிகமானதுதான். குரல் கமர கூறியவளின் விழிகளில் கண்ணீர் அணை கட்டி நின்றது. அவளது கண்ணீரை பார்த்தவன் தன் தவறை உணர்ந்தவனாய் மானசீகமாக தன் தலையில் கொட்டியபடி காரை நிறுத்தினான். சே, அவளுக்கும் தானே வருத்தம் இருக்கும். அதை புரிஞ்சுக்காம ரொம்பவும் அவளை படுத்துறோம். தன்னைத்தானே திட்டிக் கொண்டான். சாரிடி, உன்னை பிரிந்து இருக்கணுங்கிற ஒரு கோபத்துல தான் இப்படி நடந்துக்கிட்டேன். மன்னிப்பு கேட்டபடியே அவளை இழுத்து அணைத்து கொண்டான். அவனது மார்பில் பூனைக்குட்டியாய் சுருண்டு கொண்டவள் மேலும் அழ ஆரம்பித்தாள். போடா, நானும் தான் உன்னை ரொம்பவும் மிஸ் பண்ணுவேன். மூக்கை உறிஞ்சினாள் அவள். எனக்கு தெரியும்டா பேபி, என் குட்டிமா என்னை விட்டுட்டு இருக்க மாட்டாங்க. தெரியுதல்ல, அப்புறம் எதுக்கு இப்படி கோபமா இருக்க? இல்லையே, உன் அத்தானுக்கு கோபம் இல்லையே. நீ ஜாலியா ஊருக்கு போய் உன் ஃப்ரெண்ட் கல்யாணத்தை அட்டன் பண்ணிட்டு வா, சரியா? தன் மார்பிலிருந்து அவள் முகத்தை நிமிர்த்தியவன் சிறு குழந்தை போல் தேம்பிக் கொண்டிருந்தவளின் கண்ணீரை துடைத்துவிட்டு நெற்றி பொட்டில் முத்தம் பதித்தான். அவனது தோளில் சாய்ந்த அவளும் அவளது உச்சி வகிட்டில் தாடையை பதித்து அவனும் வெகுநேரம் அமைதியாய் அமர்ந்திருந்தனர். இருவருமே அந்த ஏகாந்தமான அமைதியை கலைக்க விரும்பவில்லை. கோவையில் அவளது வீடு இருக்கும் தெருவில் அவளை இறக்கிவிட்டவன் சில பல அணைப்புகளுடனும் செல்ல செல்ல கொஞ்சல்களுடனும் அவளை வழியனுப்பி வைத்தான். திருமணத்திற்கு முதல் நாளே நித்திலா நந்தினியின் வீட்டிற்கு சென்று விட்டாள். முகம் முழுக்க புன்னகையுடனும் கல்யாண பெண்ணிற்கே உரிய கனவுகளுடனும் கன்னம் இரண்டும் போட்டி போட்டுக்கொண்டு வெட்க சிவப்பில் மிளிர்ந்து கொண்டிருக்க வளைய வந்த தோழியை பார்ப்பதற்கு நித்திலாவிற்கு மகிழ்ச்சியாக இருந்தது. வேண்டுமென்ற அளவிற்கு நந்தினியை கலாய்த்து தள்ளிவிட்டாள். அந்த திருமண வீட்டின் பரபரப்பையும் தோழியின் வெட்க புன்னகையும் பார்க்கும்போது ஏனோ நித்திலாவிற்கு ஆதித்யனின் ஞாபகம்தான் வந்தது.
எனக்கும் ஆதுவுக்கும் இப்படித்தான் கல்யாணம் நடக்கும். அவள் விழிகளிலும் கனவுகள் விரிந்தன. சென்ற முறை அவள் கோவை வந்திருந்த போது ஆதித்யன்தான் அவளுக்கு அடிக்கடி ஃபோன் செய்து தொல்லை பண்ணி கொண்டிருந்தான். ஆனால் இம்முறை நொடிக்கு 10 தடவை இவள் அவனுக்கு அழைத்தாள். என் குட்டிமாவுக்கு என்னாச்சு, அடிக்கடி ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க? அவன் கொஞ்சம் உன் குட்டிமாவுக்கு என்னென்னமோ ஆச்சு சிறு குழந்தையாய் பிதற்றினாள் அவள். அடடா, இன்னும் 3 நாள் தான் இருக்கு. இன்னையிலிருந்து 4வது நாள் என் பேபி அத்தான் முன்னாடி இருப்பாங்க, ஓகேவா? எனக்கு இப்பவே நீ வேணும் செல்லமாக சினுங்கினாள் அவனது குட்டி ராட்சசி. எப்பொழுதும் அவன்தான் அவளிடம் இப்படி அடம் பிடிப்பான். இன்றோ அவள் அடம் பிடித்தாள். சன்னமாக சிரித்து கொண்டவன், என் செல்ல குட்டிமால இன்னும் 3 நாள் தான், சமத்து பொண்ணா அங்கேயே இருப்பாங்களாம், அத்தான் சொன்னால் கேட்டுக்குவாங்கல்ல, கொஞ்சி கொஞ்சி மிஞ்சி சமாதானப்படுத்தினான் அந்த அழகிய காதலன். ஒரு வழியாக அவளை சமாதானப்படுத்தி போனை வைப்பதற்குள் ஆதித்யனுக்கு போதும் போதும் என்றாகிவிட்டது. போனை அணைத்தவன் என் குட்டி பேபி என்று மனதிற்குள் கொஞ்சிக் கொண்டே தனது வேலைகளை பார்க்க ஆரம்பித்தான். நந்தினியின் திருமணம் மிக அழகாக நடந்தேறியது. மணப்பெண் தோழியாக நித்திலாதான் இருந்தாள். அவ்வப்போது நந்தினியை கிண்டலடித்து கொண்டும் திருமணத்திற்கு வந்திருந்த தோழிகளுடன் அரட்டையடித்து கொண்டும் நேரம் மிக அழகாக கரைந்து கொண்டிருந்தது. திருமணம் முடிந்ததும் மணமக்களை மாப்பிள்ளையின் சொந்த ஊரில் இருக்கும் குலதெய்வ கோவிலுக்கு அழைத்துச் சென்றுவிட நித்திலா கிளம்பி தங்கள் வீட்டிற்கு வந்துவிட்டாள். நித்திலாவின் சொந்தத்தில் ஒருவருக்கு திருமணம் என்பதால் அவளது பெற்றோர்கள் அங்கு சென்றுவிட்டு அப்பொழுதுதான் வீடு திரும்பியிருந்தனர். என்னம்மா நித்தி, கல்யாணம் நல்லபடியா முடிஞ்சுதா? கிருஷ்ணன் விசாரிக்க, அதெல்லாம் ஒரு குறையும் இல்லைப்பா. நம்ம நந்து பொதுவாகவே வாயாடி, இன்னைக்கு என்னடானா குனிஞ்ச தலை நிமிராம மணமேடையில் உட்கார்ந்திருந்தாள்பா. ஆச்சரியத்துடன் கூறியபடியே தந்தையின் அருகில் சோபாவில் பொத்தென்று அமர்ந்தாள் நித்திலா. கல்யாண பொண்ணுனா அப்படித்தான் இருக்கணும், பின்ன பறக்கா வெட்டியாட்ட சிரிச்சுக்கிட்டா நிற்பாங்க, மகளிடம் கூறியபடியே கையில் சுட சுட காஃபி டம்ளரோடு வந்தார் Meenakshi. Wow, coffee my sweet mummy. நந்துவுடைய வீட்டுக்கு போனதிலிருந்து சரியான தூக்கமே இல்லை. ஸ்ட்ராங்காக ஒரு காஃபியை குடிச்சிட்டு நல்லா படுத்து தூங்கணும்னு நினைச்சிட்டு வந்தேன். கொடுங்க கொடுங்க. ஆர்வமுடன் காஃபியை வாங்கி பருகினாள் நித்திலா. உன்னை பற்றி எனக்கு தெரியாதா? அதுதான் நீ வந்ததை பார்த்த உடனே காஃபி கலக்க ஆரம்பிச்சிட்டேன். ஆதுரத்துடன் மீனாட்சி கூற வாஞ்சையுடன் மகளின் தலையை பிடித்து விட்டார் கிருஷ்ணன். என்னை பற்றி உங்களுக்கு தெரியாத சில விஷயங்களும் எனக்குள்ள இருக்குதுமா, மனதிற்குள் நினைத்து கொண்டாள் நித்திலா. யோசனையுடன் அமர்ந்து விட்டவளை பார்த்த கிருஷ்ணன், காஃபி குடிச்சிட்டா போய் படுத்து தூங்குடா இதமாக வினவ, ம் முணுமுணுத்தபடியே தனது அறைக்குள் வந்தவள் முதல் வேலையாக ஆதித்யனுக்குத்தான் அழைத்தாள்.
ஆது. அவள் குரலில் இருந்த அழைப்புறுதலை அவன் கண்டு கொண்டான். தாயின் மடி தேடும் கன்றாய் அவனது மடி தேடி அழைத்தவளின் குரலில் அவன் அவனையும் அறியாமல் குட்டிமா என்று விழித்திருந்தான் காதலாக. அவன் அப்பொழுது முக்கியமான மீட்டிங்கில் இருந்தான். தொழிலதிபர்களுக்கான மீட்டிங் அது. அந்த மீட்டிங் ஹாலில் போடப்பட்டிருந்த நீண்ட டேபிளின் இருபுறமும் பல தொழிலதிபர்கள் அமர்ந்திருக்க, அந்த டேபிளின் நடுநாயகமாக போடப்பட்டிருந்த இருக்கையில் அமர்ந்திருந்தான் ஆதித்யன். நித்திலாவின் அழைப்பை அவன் ஒருபோதுமே புறக்கணித்ததில்லை. எந்த ஒரு முக்கியமான மீட்டிங்கில் இருந்தாலும் அவள் ஃபோன் காலை அட்டன் செய்து, மீட்டிங்கில் இருக்கிறேன் பேபி, அப்புறம் கூப்பிடுறேன் என்று விபரம் கூறிவிட்டுத்தான் ஃபோனை அணைப்பான். அன்றும் அந்த எண்ணத்துடன் தான் மொபைலை காதில் வைத்தவன் செவியில் ஆது என்ற அவளின் குரல் அழைப்புறுதலோடு ஒலிக்கவும் அவன் அவனையும் அறியாமல் குட்டிமா என்று விழித்து விட்டான். அமர்ந்திருந்த அத்தனை தொழிலதிபர்களும் ஆச்சரியத்தோடு நிமிர்ந்து ஆதித்யனை பார்த்தனர். அவர்கள் அனைவரும் அறிந்த ஆதித்யன் வேறு விதமானவன். அவன் கண்டிப்பானவன், தொழிலுலகின் சாம்ராஜ்யபதி. அவன் மீட்டிங்கில் ஃபோனை அட்டன் செய்வது என்பதே பெரிய விஷயம். அதிலும் குட்டிமா என்ற அவனது காதல் விழிப்பும் அவன் கண்களில் தெரிந்த கனிவும் அவர்களுக்கு புதிதிலும் புதிதானது. ஆதித்யனுக்கு அருகில் முதலாவதாக அமர்ந்திருந்த கௌதம் யாரும் அறியாமல் நண்பனின் கையை அழுத்தி பிடிக்க அதில் தன்னை சுதாரித்து கொண்டவன் எக்ஸ்கியூஸ் மீ ஜென்டில்மேன் என்று மன்னிப்பு கேட்டபடி வெளியேறிவிட்டான். ஆது ஃபோனிலேயே அவள் தேம்ப ஆரம்பிக்க, பேபி என்னாச்சுடா, எதுக்கு அழற? பதட்டத்துடன் சமாதானப்படுத்தினான் அவன். ஆது எனக்கு பயமா இருக்கு. எதுக்குடா பயம்? நம்ம விஷயத்தை உன் பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லிட்டியா? அவங்க ஏதாவது திட்டினாங்களா? இல்லை ஆது, இன்னும் சொல்லலை. அவங்க கிட்ட சொல்றதுக்கே எனக்கு பயமா இருக்குது. ஒரு மாதிரி குற்ற உணர்வா இருக்கு அத்தான். தன் மனதை மறைக்காமல் அவனிடம் புலம்பினாள் நித்திலா. அவள் மனது எந்த அளவிற்கு சஞ்சலமடைந்திருக்கிறது என்பதை அவனால் புரிந்து கொள்ள முடிந்தது. அவள் அவனை மிகவும் தேடும் சமயங்களில் மட்டும்தான் அத்தான் என்று அழைப்பாள். அவள் மனதை புரிந்து கொண்டவனாய், நான் கிளம்பி அங்க வர்றேன் பேபி, நாம ரெண்டு பேரும் சேர்ந்தே உன் பேரண்ட்ஸ் கிட்ட பேசலாம் உறுதியான குரலில் கூறினான். இல்ல வேண்டாம் அவசர அவசரமாக மறுத்தாள் அவள். ஏண்டி? அவனது கோபத்தில் அவள் அமைதி காத்தாள். சில நொடிகள் இருவருமே பேசவில்லை. ஒரு சீரலான மூச்சுடன் ஆதித்யன் தான் ஆரம்பித்தான். சரி, நான் வரல, நீ பயப்படாம அமைதியா உன் பேரண்ட்ஸ் கிட்ட பேசு. என்ன நடந்தாலும் நான் உனக்கு துணையா இருக்கேன் பேபி, இதை நீ மறக்க கூடாது. ம். பயப்படக்கூடாது. ம். என்ன நடந்தாலும் சரி, நான் பார்த்துக்குவேன். ம். நாளைக்கு காலையில் கிளம்பிடுவதானே? உங்கள் ஊர் பஸ் ஸ்டாண்டில் வெயிட் பண்ணு, நான் வந்து கூட்டிகிட்டு வர்றேன். வேண்டாம், உங்களுக்கு எதுக்கு வீண் சிரமம், நானே வந்துடுறேன். எனக்கு எந்த சிரமமும் இல்லை. ஒரு வேலையாக உங்கள் ஊருக்கு வர வேண்டியிருக்கு. நாளைக்கு காலையில் 11 மணிக்கு நான் வந்து பிக்கப் பண்ணிக்கிறேன் அழுத்தமாக கூறி அந்த பேச்சுக்கு முற்றுப்புள்ளி வைத்து விட்டான். சிறிது நேரம் அவளிடம் குறும்பாக பேசி அவளது மனநிலையை மாற்றிவிட்டுத்தான் போனை வைத்தான் ஆதித்யன். அவனிடம் பேசிய பிறகு சற்று இலகுவான மனநிலையோடு படுத்து நன்கு உறங்கினாள்.
அவள் கண் விழித்த போது மாலையாகி இருந்தது. எழுந்து குளியலறைக்கு சென்று முகம் கழுவி வந்தவள் 10 நிமிடம் கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருந்தாள். ஆதித்யனின் முகத்தை தன் மனக்கண்ணில் கொண்டு வந்தவள் அவனுடைய காதலை தனக்குள் நிரப்பிக் கொண்டாள். முருகா, என் அம்மா அப்பா கிட்ட என் காதலை சொல்ல போறேன். நீதான் எனக்கு துணையா இருக்கணும். மனமுருகி வேண்டியவள் ஒரு முடிவோடு எழுந்தாள்.